இந்த உடல் சூடு தான் அத்தனை வியாதிகளுக்கும் காரணம், அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். இந்த உடல் சூடை எப்படி சார் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது? ஹையஸ்ட் சுகர் இருக்குது, அதுவும் தீ தான். ஹையாக இருந்துச்சுனாலே வியாதினாலே தீ தான், கோபம்னாலும் தீ தான். ஸ்கேல்பில் ப்ராப்ளம் வருது, சொரியாசிஸ் வருது, ரத்தம் கெட்டு போகுது. ஏன் கெட்டு போகுது? உறுப்புகள் இயங்க மறுக்குது, தயங்குது. வெந்தயம், முளைத்த வெந்தயம் சுகர் பேஷண்ட்டுக்கு வரப்பிரசாதம். ஆக இந்த உடல் சூடு தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம். இதை ஃபாலோ பண்ணாலே மிகப்பெரிய ரிசல்ட் இருக்கும். குழந்தைங்களை கவனிச்சுக்கோங்க, நம்ம உடம்ப நம்ம கவனிச்சுக்கணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
Life tuner நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Mayansenthil Kumar. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பதிவுன்னு கேட்டிங்கன்னா உடல் சூடு. இந்த உடல் சூடு தான் அத்தனை வியாதிகளுக்கும் காரணம், அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். இந்த உடல் சூடை எப்படி சார் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது? உடல் சூடு கண்டிப்பாக தேவை. அளவுக்கு மிஞ்சினாலும் அமிர்தமும் மிஞ்சுங்கிற மாதிரி நம்முடைய வாதம் பித்தம் கபத்தோடைய ஏற்ற குறைவால் இந்த சூடு. நம்ம நினச்சிருக்கோம் சூடு தானே, அது என்ன செஞ்சிருப்போம்? சூடு எரித்து விடும். அகத்தில் தீ இருந்தால் அத்தனையும் நாசம். அதான் அகத்தி இருக்கக்கூடாது. அப்போ அகத்திக்கு அகத்திக்கீரை, அதான் நம்ம முல்லை முள்ளால் எடுக்கிற மாதிரி அகத்திக்கீரை மாதம் ஒரு முறை இல்லைன்னா மாதத்துக்கு 2 முறை அகத்தி, நிறைய நாள் எடுக்கக்கூடாது. அகத்தில் உள்ள தீயை, அதாவது சூடை பேலன்ஸ் பண்ணக்கூடிய விஷயம். முல்லை முள்ளால் எடுப்பது போல் அகத்தியை அழிப்பது, முல்லை முள்ளால் எடுப்பது போல் அகத்திக்கீரை மாதத்துக்கு 2 தடவை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, எப்படி வேணாலும் இருக்கட்டும். நல்லா எண்ணெய் சட்டியில் நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. அகத்திக்கீரையை நல்லா வதக்கி, இந்த முருங்கைக்கீரையெல்லாம் சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி வதக்கி சாப்பிடுங்க. ஸோ வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் கண்டிப்பாக சேர்க்கணும். சின்ன வெங்காயம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. எதை பஸ்ட்டு பண்ணணுன்னா ஹீட்டை. ஸோ அகத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு, சுகர் சேர்ந்துருக்கு பார்த்தீங்க, சுகர்னால படிவங்கள், அழுக்குகள், டீடாக்சிஃபிகேஷன், இது எல்லாம் நடக்கும். அப்போ தான் வாதம் பித்தம் கபத்தை பேலன்ஸ் பண்ணி விட்டுடுது. பேலன்ஸ் பண்ணுறதுனால உடல் சூடும், அதாவது ஒரு கேஸ் அடுப்பில் இருக்கக்கூடிய இந்த ஹீட்டை சிம்மில் கொண்டு வரதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு கீரை என்னன்னு கேட்டிங்கனாக்கா அகத்திக்கீரை. ஹையஸ்ட் சுகர் இருக்குது, அதுவும் தீ தான். ஹையாக இருந்துச்சுனாலே வியாதினாலே தீ தான், கோபம்னாலும் தீ தான். சொல்லுவாங்க இல்லையா, நீ ரொம்ப கோவப்படுற அப்படின்னா கொழுந்து விட்டு எரியக்கூடிய அந்த நெருப்பாக இருக்கக்கூடாது, நல்ல அழகான தீபமாக வாழ்க்கை இருக்க வேண்டும். உள்ளமும் அப்படி தான் இருக்கணும். உள்ளத்துக்குள்ள இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளும் அதுதான். மிதமான சூடு, the light weight and light heat.
லைட் ஹீட் தான் உங்களுக்கு லைட் வெயிட்டான ஒரு வாழ்க்கையை கொடுக்க போகுது. எல்லா உறுப்புகளையும் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், அகத்தில் இருக்கக்கூடிய சூடு நம்ம மைக்ரோ ஓவனில் வச்ச மாதிரி சுருங்கிடுது, ரொம்ப கஷ்டப்படுது, இயங்க மறுக்குது, இயங்க தயங்குது. சூடு நீங்கள் நல்ல வெயிலில் வெறும் செருப்பு இல்லாமல் நடக்க விட்ட நடப்பீங்களா? கொதிச்சிட மாட்டீங்க, தள்ளி குதிச்சு பக்கத்தில் நிழலை தேடி ஓட மாட்டீங்க. அது மாதிரி தான் நம்ம உறுப்புகளுக்கு உடல் சூடு. கண்ணு பொங்குது, தூங்க முடியல, தெரியுது. எப்படி சார் குறைக்கிறது? ரொம்ப சிம்பிள். இந்த அகத்திக்கீரை மறந்துடாதீங்க. அதே மாதிரி வெந்தயக்கீரை, அதுவும் பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை எல்லாருமே. இன்னைக்கு குழந்தைங்களுக்கு முடி கொட்டுது காரணம் ஹீட்டு, ஸ்கேல்பில் ப்ராப்ளம் வருது, சொரியாசிஸ் வருது, ரத்தம் கெட்டு போகுது. ஏன் கெட்டு போகுது? உறுப்புகள் இயங்க மறுக்குது, தயங்குது. அதனால் அதோட சீரட்டம் வந்து ரொம்ப தயங்குது. ஸோ அப்போது என்ன பண்ணுறோம், வெந்தயக்கீரையை நம்ம என்ன பண்ணுறோம், சாப்பிடணும். எப்படி சாப்பிடணும்? வெந்தயக்கீரையாகவே கிடைக்கிது இல்லையா? வெந்தயத்தை 12 ஹவர்ஸ், அதாவது எப்படின்னு கேட்டால் 12 மணி நேரம், இல்லைன்னா மினிமம் நைட்டு ஊற வச்சு காலையில எடுத்துக்கலாம். 12 ஹவர்ஸ் நம்ம நல்லா அதில் முளை கட்டி வச்சிடணும். அப்படியே ஒரு துணியில், வெள்ளை துணியில் வெந்தயத்தை ஒரு கைப்பிடி போட்டு முளைக்க வச்சிருங்க. வீட்டில் 4-5 பேர் இருக்காங்கன்னா 5 கைப்பிடி போட்டுக்கோங்க. வெந்தயம், முளைத்த வெந்தயம் சுகர் பேஷண்ட்டுக்கு வரப்பிரசாதம். நல்லா முளைக்க வச்சு லைட்டாக ஒரு இன்ச்சு வளர்ந்த பிறகு அப்படியே மென்று சாப்பிட்ருங்க. நல்லா சாப்பிட்டு பாருங்கள், இன்சுலின் சுரக்க தொடங்கும். இது இன்னொரு இன்சுலினும் சுரக்கும், இது மாற்றாக இன்சுலினுக்கு பதிலாக வேலையும் செய்யும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதா. ஸோ இன்றைக்கி பாடாய்படுத்தி கொண்டிருக்கிறது எல்லாத்துக்கும் சர்க்கரை குறைபாடு தான். அதேமாரி பிபி, இது பேலன்ஸ் ஆனிச்சுன்னா, ஹீட் பேலன்ஸ்னால் பிபியும் பேலன்ஸ் ஆகும். ஹை ஹீட்டு, சோலார் பிளெக்ஸ், நம்மளோட தொப்புள் அரங்கம் 72,000 நாடியும் சூடாக இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? தலை வெடிச்சு போயிரும்ல, தலை சூடு, மண்டை சூடு வந்துடுது இல்லையா? ஸோ ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த சூடு தான், அதான் அனைத்து வியாதிகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் உடல் சூடே காரணம். அதனால தான் மாதத்துக்கு 2 தடவை அகத்திக்கீரை, வாரத்துக்கு 2 முறை வெந்தயக்கீரை. I means கீரைனாக்கா நம்ம அப்படியே முளை கட்டினதாக எடுத்துக்கலாம். முடியாத பட்சத்துக்கு ஊற வச்சு கூட எடுத்துக்கோங்க. பட் முளை கட்டினா ரொம்ப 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 சூப்பர். இது ரொம்ப முக்கியம். அடுத்தது தான் தொப்புள்ள தேங்காய் எண்ணெய் போடுறது. நைட்டு படுக்க போகும்போது யாரெல்லாம் தொப்புள்ள தேங்காய் எண்ணெய் போட்டு தடவிட்டு படுக்கிறாங்களோ அவங்களுக்கு சூடே இருக்காது, நல்ல தூக்கம் இருக்கும், இன்சோமோனியா பிரச்சனை இருக்காது, ஸ்ட்ரெஸ் இருக்காது, ஆன்சைட்டி இருக்காது. உடலோட ஸ்கின்னோடைய வந்து மெலோனின் உற்பத்தி நல்லாயிருக்கும், வறட்சி இருக்காது, கண் வறட்சி இருக்காது, தலை ஸ்கேல்ப் வறட்சி இருக்காது, உங்களுக்கு முடி கொட்டாது. எவ்வளோ விஷயம் இந்த தொப்புள்ள எண்ணெய் போடுற விஷயத்தில் இருக்குது. அதேமாதிரி பாதத்தில் அந்த ரிஃப்ளெக்ஸாலஜி இருக்குது பார்த்தீங்களா, போட்டு குத்தணுன்ற அவசியம் இல்லை. தேங்காய் எண்ணெய் தடவி பாருங்கள், தொப்புள்ள போட்டு நல்ல தூக்கம் இருக்குன்னு சொன்னேன். அதே மாதிரி எல்லா உறுப்புகளுக்கும் நான் சொன்னேன்ல, மைக்ரோ, நம்ம ஒவ்வொரு இரவும் நார்மலாக ஓடிட்டு இருக்கோம் பகலில், நைட்டு எதுக்குள்ளே நம்மளுடைய உறுப்புகளில் வைக்கிறோம்? மூளையை மைக்ரோ ஓவனில் வைக்கிறோம். அதே மாதிரி லங்ஸ் எதில் வைக்கிறோம்? மைக்ரோ ஓவனில் வைக்கிறோம். ஹார்ட்டை மைக்ரோ ஓவனில் வைக்கிறோம். மொத்த குடலையும், குடல், சிறுகுடல் பெருகுடல் இருக்கு இல்லையா, மைக்ரோ ஓவனில் வைக்கிறோம். அப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளே அறியாமல் அந்த உடல் உறுப்புகள் சிங்க் ஆகும், சுருங்க தொடங்கும், இயங்க மறுக்கும், அப்புறம் இயங்க முக்கியமாக இயக்கம் இயங்க இயக்கம் சுருங்கி மயக்கமாகிவிடும். நம்ம மயக்கமான பிறகு தான் மருத்துவத்துக்கிட்டே போக போகிறோம். அவர் ஒரு பேர் வச்சு மருந்து கொடுத்துருவாங்க. மயக்கத்தை அடுத்த லெவல் இறப்பு, டெட், ஃபெயிலியர். ஒன்று ஒன்றா காரணம் உடல் சூடு. அதனால தான் தொப்புள்ள எண்ணெய் வைங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ இந்த கீரை வகைகள், வெந்தயம் ப்ளஸ் தொப்புள்ள எண்ணெய் வைக்கிறது மூலமாக ரொம்ப சிம்பிளாக உடலில் அக்கறை உள்ளவர்கள் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு மெமரி லாஸ், டோபமின் பிரச்சனையில் குவாரலிசம், சவுண்டு, அடமெண்ட், நான் பிடிச்சே நான் முயலுக்கு நான் 3 கால் தான் சொல்கிறேன், அத்தனை இதுவுமே குறைய தொப்புள்ள எண்ணெய் வச்சு பாருங்கள். அவங்களுக்கே டோபமின் பேலன்ஸில் இருக்கும்போது சொன்ன பேச்சு கேட்பாங்க, மெமரி இருக்கும், படிக்கிறது நிற்கும், விளையாட்டுத்தனம் இருக்காது. அதாவது நீங்கள் சொல் பேச்சு இது இன்றைக்கி எல்லாரும் இங்கே பார்க்குற வீடியோ பார்க்குற அத்தனை பேரண்ட்ஸும் இந்த குழந்தைங்க நீங்கள் கூப்பிட்ட உடனே திரும்புகிறாங்களா பார்த்தீங்கன்னா உடனே திரும்ப மாட்டாங்க. Because mobile பார்க்கறதுனால டோபமின் அவங்களுக்கு ஒரு சொட்டு தேங்காய் உச்சந்தலையில் தொப்புள்ள பாதத்தில் தடவி விட்டு நைட்டு படுக்க வச்சு பாருங்கள். அவங்க படிப்படியாக அவ்வளோ ஃபேஸில் ஒரு சாந்தம் இருக்கும். இப்போல்லாம் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா விரைச்சி கண்ணு விரைச்சி இருக்குது, முகம் பார்த்தீங்கன்னா ஒரு டென்ஷன்லேயே இருக்கிறாங்க, பரபரப்பாக இருக்கிறது, பரபரப்பாக சுறுசுறுப்பாக இருக்கிறது குழந்தைகளுக்கு அழகு. ஆனால் இந்த பரபரப்பு டிஃப்ரெண்ட். அதனால தான் தேங்காய் எண்ணெய் ஒன்றே மிகப்பெரிய ரிசல்ட் கொடுக்கும். அதனால் மறந்துடாதீங்க, தேங்காய் எண்ணெய் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. வாரத்துக்கு ஒரு தடவை தேங்காய் பால் வெல்லம் போட்டு கொடுக்க பழகுங்க. குடிச்சிட்டாங்கன்னா நல்லா பழக்கம் இருக்கும். அரை டம்ளர் குழந்தைங்கள 10 வயசுக்கு மேலே இருந்தால் அரை டம்ளர் தேங்காய் பால் கொடுத்துருங்க. டோபமின் பேலன்ஸில் இருக்கும், எல்லா உறுப்பும் சில்லுன்னு இருக்கும். அதுக்குன்னு சளி பிடிக்காது, கவலைப்படாதீங்க. குழந்தைங்க 10 வயசுக்கு மேலே படிக்கிற குழந்தைங்க 12th படித்தாலும் சரி, நான் கண்ணு முழிச்சு படித்தாலும் சரி, நீங்கள் தேங்காய் பால் ஒரு டம்ளர் இல்லைன்னா அரை டம்ளரில் நாட்டு சர்க்கரை போட்டு கொடுத்து பாருங்கள். நல்லா ஸ்ட்ரென்த்தாக, ஹெல்த்தியாக, மைண்ட் பிரைண்டாக அவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க. படித்தது அப்படியே நிற்கும். படிக்கிற குழந்தைங்களுக்கு தேங்காய் பாலும் கொஞ்சம் ஒரு சிட்டிகை மஞ்சள் சேர்த்துக்கலாம் தேவைப்பட்டா, இல்லை பனங்கற்கண்டோ இல்லை நாட்டு சர்க்கரையோ போட்டு கொடுத்து பாருங்கள். அவ்வளோ சோர்வு இல்லாமல் களைப்பாமல் நைட்டு கண் முழிச்சு படிக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாமே இதை கொடுக்கும். ஆக இந்த உடல் சூடு தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம். இதை ஃபாலோ பண்ணாலே மிகப்பெரிய ரிசல்ட் இருக்கும். குழந்தைங்களை கவனிச்சுக்கோங்க, நம்ம உடம்ப நம்ம கவனிச்சுக்கணும். இந்த சின்ன சின்ன டிப்ஸ் தான் நம்மளுடைய மிகப்பெரிய நல்ல வாழ்க்கைக்கும் ப்ரில்லியண்ட்டாக நல்ல பிரைட்டாக இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு ஹெல்த்தியாக வாழக்கூடிய விஷயம் இதை அடங்கும். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் வீட்டில் நிம்மதி இல்லையா? நீங்கள் செய்யும் வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லையா? வாழ்க்கை முழுவதும் போராட்டமாக இருக்கிறதா? இதற்கான தீர்வு மந்திராலயம் டிவைன் ஷாப்பில் உள்ளது. எங்கள் மந்திராலயம் தெய்வீக சாம்ராஜ்யத்தில் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், வாஸ்து பொருட்கள், ருத்ராட்சம், ஸ்படிக மாலைகள் என அனைத்து விதமான தெய்வீக பொருட்களும் கிடைக்கும். ஒவ்வொரு பொருளும் உங்கள் வாழ்வில் நேர்மறை ஆற்றலை கொண்டு வரக்கூடியது. பொருட்கள் மட்டுமல்ல, நம்பிக்கையும் உங்கள் வெற்றியும் தான் எங்கள் சிறப்பு. சென்னையில் உள்ள வளசரவாக்கத்தில் உள்ள எங்கள் கடைக்கு உடனே வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதுதான் எங்கள் இலக்கு. மந்திராலயம், இது தெய்வீக சாம்ராஜ்யம்.
மந்திராலயம்.